வணக்கம். இன்றைக்கு என்ன டாபிக்கு அப்படின்னா, சில குழந்தைகள் என்ன செய்வாங்கன்னா, எப்போ பார்த்தாலும் படி படி சொல்லாதம்மா, எனக்கு ரொம்ப நேரம் படிக்க பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இருக்கிற குழந்தைங்க நம்மளெல்லாம் அப்படி திரும்பி பார்த்தாங்கன்னா அம்மா அப்படி பயப்படுவோம். ஆனால் இப்போ இருக்க குழந்தைங்க, நீங்கள் படிச்சீங்கன்னா எனக்கு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக அது உண்மைதான். இப்போது அறிவார்ந்த உலகம் அதிகமாக இருக்கிறதுனால இந்த குழந்தைகள்லாம் வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க. நம்ம வந்து பத்து தரம் படிக்கிறத அவங்களுக்கு ரெண்டு தரத்துலேயே புரிஞ்சிக்க முடியுது, அவங்களுக்கு படிப்பு வந்துடுது. நம்ம பத்து தரம் படிக்கணும் படிக்கணும்னு சொல்கிறது தவறு தான். அது அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சான்னு பார்க்குறதுக்கு நம்ம வந்து அவங்க விளையாட்டு மாதிரி ஒவ்வொரு சென்டென்ஸாக விளையாடிக்கிட்டே, இப்போ இந்த அடுத்தது சொல்லு அடுத்தது சொல்லு அந்த மாதிரி நீங்கள் விளையாட்டுத்தனமாக சொன்னீங்கன்னா, அம்மாவுக்கு ஞாபகம் வரலடா உனக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி விளையாட்டுத்தனமாக சொல்லுங்கள். இல்லை இத்தனை தரம் இதை வந்து இங்கே போகும்போது இந்த சென்டென்ஸ் சொல்லு, அடுத்தது இதை சொல்லு, இந்த இடத்துல இதை சொல்லு, அதை அது மாதிரி சொல்லிவிட்டு புரிஞ்சிடுச்சா அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். அவங்களுடைய மனசுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்ம சொல்கிறதே சரி படுறா படுறா படுறான்னு சொல்லிகிட்டே இருக்கக்கூடாது. அவங்களுக்கு வந்துடுச்சான்னு மட்டும் பாருங்கள். இல்லைன்னா ஒரு பிரேக் கொடுத்து திருப்பியும் வந்து கொஞ்சம் செக் பண்ணிக்கோ, உனக்கு வந்துடுச்சா பாரு அப்படின்னு சொல்லுங்கள். ஒரே நேரத்தில் படி படி படின்னு சொல்லாதீங்க. அது இந்த குழந்தைங்களுக்கு வந்து அந்த அவங்களோட லெவல் எப்படி இருக்குதுன்றதை நான் தெரிஞ்சுக்கணும். சில குழந்தைங்களுக்கு பத்து தரம் படிக்கணும், சில குழந்தைங்களுக்கு அஞ்சு தரத்துலேயே வந்துடும், சில குழந்தைங்களுக்கு அப்படி ஒரு தரம் பார்த்தவொடனே வரும். நம்ம குழந்தைகள் மாதிரி இந்த Little Gems குழந்தைகள் வந்து புக்கு வாங்கினோன்னே புக்கு படிச்சிடுவாங்க, பரீட்சை கூட படிக்க வேண்டியதில்லை, அப்படியே ஞாபகம் இருக்கும். அந்த ஃபோட்டோ மெமரி வரும் அவங்களுக்கு. அந்த பார்த்து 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 அவங்களுக்கு அந்த மனசில் பிரிண்ட் ஆகிற மாதிரி அவங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி இந்த புதுசாக இந்த மெத்தடுக்கு வராத குழந்தைங்கள்லாம் வந்து இப்படி இருக்காங்க, என்னை சும்மா சும்மா படிக்க சொல்லாதம்மா அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு என்ன காரணம், என்ன அவங்களுடைய லெவல் என்னன்னு பார்த்து அவங்களுக்கு மரியாதை கொடுத்து அது அதை வந்து பிரித்து எப்படின்னு சொல்கிறது அவங்கள அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இல்லை டெஸ்ட் கொடுங்க. ஒரு தரம் எழுதிட்டீங்கன்னா பத்து தரம் படித்ததுக்கு ஈக்குவல்ப்பா, நீ எழுதி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுங்கள். அப்போ அவங்க புரிஞ்சுக்குவாங்க, அம்மாவுக்கு நம்ம எழுதிட்டு போய் அப்புறமா ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் நீ இது இதெல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோ, நீ உனக்கு பிடிச்ச வேலையை செய்ய, ட்ராயிங் பண்ணுமா அது பண்ணு, உனக்கு என்ன பிடிக்குமோ அது செய்யலாம், படிச்சுட்டு நீ வேலையை பாரு அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி அவங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் இருந்தீங்கன்னா அம்மா சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படி சொல்லி நினைப்பாங்க. அதனால் குறுக்க குறுக்க அப்பா கிட்டே போகிறது, அம்மா கிட்டே போகிறது, அப்புறம் பாட்டிக்கிட்ட போகிறது, அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் ஒருத்தர் நல்லா அவங்களோட அன்பாக பழகுனீங்கன்னா நீங்கள் சொல்கிறத கேட்டுக்குவாங்க. பாருங்கள். நன்றி.